அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் மற்றும் பௌர்ணமி சேருகின்ற மிகவுமே அற்புதமான நாள். இந்த எளிமையான மூன்று பொருட்களை பூஜை அறையில் வைத்து பாருங்கள். லட்சக்கணக்கில் அது பணத்தை ஈர்க்கும். ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு தமிழ் மற்றும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியன்று அன்றைய தினம் பணத்தை ஈர்க்கக்கூடிய சில முக்கியமான பொருட்கள் வாங்குவதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில நாளைய தினம் பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தின் ஒன்றாம் தேதி மற்றும் பௌர்ணமியும் சேருகின்ற மிக மிக சூட்சமமான ஒரு நாள். இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களை பூஜை அறையில் வைத்து பாருங்கள். பணவசியத்தை ஏற்படுத்துவது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் நினைத்த காரியத்தை ஆயிரம் மடங்கு மின்னல் வேகத்தில் நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்கள் கூட சுலபமாக கிடைக்கக்கூடியது தாங்க. சோ நாளைய அற்புதமான நாளை யாருமே நீங்க தவற விடாதீங்க. சரிங்க, நம்ம பார்க்க போகும் அந்த பொருட்கள் என்ன, அதை எந்த நேரத்துல வாங்கணும், எப்படி பூஜை அறையில் வைக்கணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், நாளைய பௌர்ணமி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாளைய தினம் செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுதுங்க. அடுத்த நாள் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை பௌர்ணமி திதி இருக்குங்க. இதன் அடிப்படையில பார்த்தோம்னா நாளைய தினம் செப்டம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை தாங்க நமக்கு முழுமையான பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நேரம். பௌர்ணமியை முன்னிட்டு வழக்கமான பூஜைகள், மந்திர ஜபங்கள், வழிபாடுகளை செய்யறவங்க நாளைய தினம் தாங்க நம்ம செய்யணும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த பொருட்களை யாரெல்லாம் வாங்கி பூஜை அறையில் வைக்கணும்னு பார்த்தோம்னா, குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க மற்றும் ஏதாவது முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்னு நினைக்கிறவங்களும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பூஜை அறையில இந்த பொருட்களை வைக்கணும்னு நம்ம பார்த்தோம். அதற்காக தனி பூஜை அறை இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அங்க இந்த பொருட்களை வைத்தால் போதும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். அதே போல அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண கூடாதுங்க. பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்த்துடுங்க. இன்கேஸ் பெண்கள் தீட்டாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு உறுப்பினர்கள் கிட்ட சொல்லி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த பொருட்களை பூஜை அறையில் வைக்கலாம். பெண்கள் தீட்டை தவிர்த்து மற்ற வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தாராளமாக இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். புரட்டாசி மாதம்னாலே அது பெருமாளுடைய வழிபாட்டிற்கு உரியது. இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் பதினாறு செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய தெய்வம் பெருமாள். இந்த புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு நிறைய சிறப்பு வழிபாட்டு முறைகள், மந்திர ஜபங்கள், நாம ஜபங்களை நம்ம சேனல்ல பார்க்க இருக்கோம். மற்ற மாதங்கள்ல பெருமாள் கோவிலுக்கு போக முடியாதவங்க கூட இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் தரிசனம் செய்யணும்னு கிடையாதுங்க. புரட்டாசி மாதத்தில் எந்த கிழமையில் பெருமாளை நாம் சேவித்தாலும் அதற்கு பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதே போல இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை தரிசனம் செய்யறவங்க கட்டாயமாக துளசியை நீங்க வாங்கி கொடுங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு துளசியை அர்ப்பணம் செய்வது மிக மிக விசேஷம். இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களில் கூட முதலாவதாக பார்க்க போவதே துளசி தாங்க. நாளைய தினம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் போட்டோ, விக்கிரகம் அல்லது கிருஷ்ணராக நீங்க வைத்திருந்தாலும் சரி, துளசியை கட்டாயமாக வைக்கணும். நாளைய தினம் பூஜை அறையில் நாம் வைக்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள் துளசி தாங்க. அதே போல பஞ்சபாத்திரம் அல்லது ஒரு சுத்தமான டம்ளர்ல நல்ல தண்ணீரை நீங்க புடிச்சுக்கோங்க. அதுலயும் துளசியை சேர்த்து துளசி தீர்த்தத்தை பெருமாளுக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அரை மணி நேரத்திற்கு பிறகு அந்த துளசி தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம பருகலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு இந்த துளசி தீர்த்தம் வைப்பது மிக மிக விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லியுமே இதை நீங்க செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எந்த உறுப்பினர் வேணாலும் இதை நீங்க செய்யலாம். இந்த மாதம் முழுவதும் செய்ய முடியாதவங்க கூட நாளைய ஒரு நாள், அதாவது புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் கட்டாயமாக பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தை வைக்கணும். அதே போல பெருமாள் போட்டோ அல்லது விக்கிரகத்திற்கு துளசியை நீங்க வைங்க. நாளைய தினம் இது போல துளசியை நாம் அர்ப்பணம் செய்யும் போது அது நல்ல தன ஆகர்ஷணத்தை கொடுக்கும். அதாவது பணத்தை பல மடங்காக ஈர்த்து கொடுக்கும். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாம இருக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்றவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்கன்னு பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க நாளைய தினம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் போட்டோ, விக்கிரகம், கிருஷ்ணர் போட்டோ அல்லது விக்கிரகத்திற்கு இதே போல துளசியை வைத்து துளசி தீர்த்தத்தையும் வைத்து மனதார மனமுருகி பெருமாள் கிட்ட நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. பணம் தொடர்பான அத்தனை விதமான பிரச்சனைகளும் மாயமாக மறையும். வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கும் நீங்க துளசியை வாங்கி கொடுங்க. இரண்டாவதாக பார்க்க போவது ஒரு விரலி மஞ்சளை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சளில் ஒரு ரூபாய் நோட்டை சுருட்டி நீங்க ரப்பர் பேண்ட் போட்டு அல்லது ஒரு த்ரெட் வச்சு நூல் வச்சு கட்டிடுங்க. எந்த ரூபாய் நோட்டை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது, நூறு, ஐநூறுன்னு உங்களுக்கு எந்த ரூபாய் நோட்டு முடியுமோ அதற்குள்ள விரலி மஞ்சளை வைத்து அந்த ரூபாய் நோட்டை ரோல் பண்ணி ரப்பர் பேண்ட் அல்லது நூல் வச்சு கட்டிடுங்க. கருப்பு நிறத்தை தவிர்த்து மற்ற எந்த கலர் ரப்பர் பேண்ட் அல்லது நூல் வச்சு வேணாலும் நீங்க கட்டிக்கலாம். மஞ்சள் நிறம் மிகவுமே விசேஷம். விரலி மஞ்சள் கிடைக்காத பட்சத்துல குண்டு மஞ்சள் அல்லது கஸ்தூரி மஞ்சளை நீங்க எடுத்துக்கலாம். விரலி மஞ்சள் தாந்திரிகத்திற்கு மிகவுமே விசேஷம். கிடைக்காத பட்சத்துல, ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க விரலி மஞ்சள் சில பேர் கிடைக்கலன்னு சொல்றீங்க, அப்படிப்பட்டவங்க குண்டு மஞ்சள் அல்லது கஸ்தூரி மஞ்சளையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு கோரிக்கைக்கு ஒரு மஞ்சள் மற்றும் ரூபாய் நோட்டை நம்ம சுருட்டி வச்சுக்கணும். இது போல உங்களுக்கு எத்தனை கோரிக்கைகள் இருக்கோ அத்தனை மஞ்சள் அத்தனை ரூபாய் நோட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். தனித்தனியாக தாங்க செய்யணும். இப்போ ரெண்டு கோரிக்கை இருக்குன்னா ரெண்டு விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மஞ்சளிலும் இது போல ரூபாய் நோட்டை சுருட்டி நீங்க ரப்பர் பேண்ட் அல்லது நூல் போட்டு கட்டிக்கணும். அதிகபட்சம் ஐந்து கோரிக்கைகளுக்கு வைங்க, நிறையவும் வைக்க வேண்டாம். இப்ப ஐந்து கோரிக்கைகள் இருக்கிறவங்க ஐந்து விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மஞ்சளிலும் ஒரு ரூபாய் நோட்டை சுருட்டி இதே போல நீங்க வச்சுக்கணும். இப்ப இவை அனைத்தையும் நீங்க பெருமாள் போட்டோ அல்லது விக்கிரகத்திற்கு பக்கத்துல வச்சிருங்க. பெருமாள் போட்டோ இல்லாதவங்க நீங்க விநாயகருக்கு பக்கத்துல கூட வைக்கலாம். பூஜை அறையில இதை வச்சுட்டு மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சுக்கோங்க. உங்களுடைய அந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு மனமுருகி ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனையை செய்யுங்க. கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் போது அதுல நீங்க சுருட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ரூபாய் நோட்டை ஏதாவது ஒரு பெருமாள் கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அதை நீங்க பிரிக்க வேண்டாம். அந்த மஞ்சளுடன் அப்படியே சேர்த்து நீங்க போட்டுருங்க. அந்த முடிச்செல்லாம் அவக்க கூடாதுங்க. அதே போல இந்த கோரிக்கைக்கு இந்த மஞ்சள் ரூபாய் நோட்டை தான் போடணும் அப்படின்னு எதுவும் நீங்க அடையாளம்லாம் வச்சுக்க வேண்டாம். ரேண்டமா உங்களுடைய ஒரு கோரிக்கை நிறைவேறுதுன்னா அதுல இருந்து ஒரு மஞ்சள் ரூபாய் நோட்டை எடுத்துட்டு போய் உண்டியல்ல போடுங்க. சோ இந்த எளிமையான வழிமுறையும் யாருமே நீங்க தவற விடாதீங்க. மூன்றாவதாக நாம் பார்க்க போவது ஒரு ஸ்பூன் அளவிற்கு பச்சரிசியை நீங்க எடுத்துக்கோங்க. அதுல ஒரு இரண்டு ரூபாய் நாணயத்தை வச்சு சின்ன முடிச்சு போல போட்டுக்கோங்க. மஞ்சள் நிற துணி மிகவுமே விசேஷம். கிடைக்காத பட்சத்துல சிவப்பு அல்லது வெள்ளை நிற துணியை நீங்க எடுத்துக்கலாம். பச்சரிசி கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா சாப்பாட்டிற்காக பயன்படுத்தக்கூடிய எந்த வகை அரிசியை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஒன்று அல்லது இரண்டு ஸ்பூன் அரிசியை கூட நீங்க எடுத்துக்கோங்க. அதுல இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்க நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்றேங்க, மஞ்சள் நிற துணி மிகவுமே விசேஷம். கிடைக்காத பட்சத்துல சிவப்பு அல்லது வெள்ளை நிற துணியை நீங்க மூட்டை கட்டுவதற்கு பயன்படுத்தலாம். இதையும் இப்போ நீங்க பெருமாள் போட்டோ, விக்கிரகம் அல்லது விநாயகருக்கு பக்கத்துல வச்சிருங்க. ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக தாங்க இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். நிறைய கோரிக்கைகளுக்காக நிறைய மூட்டைகளை நாம் கட்டி வைக்க கூடாதுங்க. பிரதானமாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு கோரிக்கைக்காக இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க. இப்ப இந்த மூட்டையை கட்டி பூஜை அறையில நீங்க வச்சுட்டு உங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அந்த கோரிக்கை நிறைவேறியதற்கு பிறகு அந்த மூட்டையையும் பெருமாள் கோவில் உண்டியல்ல நீங்க செலுத்தணும். எந்த பெருமாள் கோவில் அல்லது பெருமாள் சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய உண்டியல்ல வேணாலும் இந்த மூட்டையை நீங்க போடலாம். இப்ப நம்ம பார்த்த இந்த மூன்று பொருட்களையும் பூஜை அறையில் எந்த நேரத்துல வைக்கணும்னு பார்த்தோம்னா, நாளைய தினம் ராகு காலம் மற்றும் யமகண்டத்தை தவிர்த்துட்டு காலை பதினொன்று முப்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். நாளைய தினத்திற்கான ராகு கால நேரம் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை. சோ காலை நேரத்திலேயே அது நமக்கு முடிஞ்சு போயிடும். யமகண்டம் மட்டும் பார்த்தோம்னா மதியம் ஒன்று முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை இருக்கும். இந்த நேரத்தை மட்டும் நீங்க தவிர்த்திடுங்க.
இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த எளிமையான பொருட்களை நாளைய தினம் பூஜை அறையில் வைத்து பாருங்கள். பெருமாளின் அருளால் பணத்தையும் அது ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களையும் மின்னல் வேகத்தில் நடத்தி கொடுக்கும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.